Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சுவையான pillaiuarpattimothagam எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு மாவு தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா குவியலாக அளந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். ஒரு கப் பச்சரிசி கூட 1/4 கப் பாசி பருப்பு சேர்த்து இப்போ அதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 டைமாவது இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துட்டு மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை, அரை மணி நேரமே போதுமானதாக இருக்கும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு இந்த மாதிரி ஊறி இருக்கும். இப்போ தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துட்டு இதை வந்து சுத்தமான ஒரு துணியை விரித்து அதில் இந்த அரிசி பருப்பை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பரப்பி கொடுத்துட்டு இதை ஃபேன் காற்றுல ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து உலர்த்தி எடுத்துக்கோங்க. ரொம்ப காய வேணாம், இந்த மாதிரி நீங்கள் கையில் ஒட்டுற பதத்தில் உலர்த்தி எடுத்தீங்கனாலே போதும். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை நல்லா வறுத்து கொடுங்க. 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஹீட்டுக்கு மாற்றிட்டு இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு உங்களுக்கு படபடன்னு சத்தம் கேட்கும். ஸோ அந்த அளவு நல்லா வறுக்கணும். அதே மாதிரி அரிசியும் பருப்பும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கலகலன்னு இருக்கும் நீங்கள் வறுத்ததுக்கப்புறம். ஸோ அந்த பதத்துக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப நிறம் மாறினாலும் உங்களுக்கு அந்த கொழுக்கட்டையும் நிறம் மாறும். இப்போ இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கும் போது ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸான பவுடரை நம்ம அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ரவை பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்தாலே போதும். நம்ம அரிசி உப்புமாக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். அதே மாதிரி ரொம்பவும் மாவாகவும் அரைச்சிடக்கூடாது. இந்த ப்ரிப்ரேஷனை நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சதுர்த்தி அன்னைக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு இதில் நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 3 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுனால 2 சிட்டிகை அளவு உப்பே போதுமானதாக இருக்கும். இப்போ தண்ணி லேசாக சூடாக ஆரம்பிக்கும் போதே நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பை சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கிட்டே கலந்துருங்க. அப்போ தான் கட்டிகள் விழுகாமல் ஈஸியாக நம்ம கலக்க முடியும்.
ரொம்ப தண்ணி வந்து சூடாகி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு கட்டி ஆயிரும். அப்புறம் வந்து அதை கலக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணி லேசாக சூடாகும் போதே நீங்கள் வந்து மாவை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. நல்லா வந்து கெட்டியாகவும் ஆயிருக்கு. இப்போ இந்த பதம் வந்ததும் இதில் நம்ம இனிப்புக்கு பார்த்திங்கன்னா 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்ல சுத்தமான வெல்லமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த அளவு சேர்க்குறது இனிப்பு வந்து மீடியமாக இருக்கும். நீங்கள் வந்து நல்ல இனிப்பாக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வெல்லத்தில் தூசி மண் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வந்து சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதை நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வேலை ஈஸியாக முடியும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வந்திருக்கு. நல்ல கெட்டியான பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருங்க. கொஞ்சம் லேசாக சூடு இருக்கும்போது இதை நம்ம மோதகமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு இடியாப்ப தட்டுலேயோ இட்லி தட்டுலேயோ எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி mothagam அச்சு இருந்தால் mothagam அச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த அச்சுக்கு அளவாக மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையில் நல்லா அழுத்திக்கோங்க. மாவை அழுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த அச்சு சைஸுக்கே அழகாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்தடுத்ததை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி அச்சு இல்லைன்னா நம்ம வீட்டில் சாத்துக்குடி புளியறதுக்கு இந்த மாதிரி ஜூஸர் வச்சுருப்போம் இல்லையா, அதில் பின்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பள்ளமாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து உள்ளே இந்த மாதிரி வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு நீங்கள் அப்படியே வந்து அதை கையில் தட்டி எடுத்தீங்கனாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக mothagam மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஆவி வரும்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க மோதகத்தட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போது பாருங்கள், 10-12 நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா வெந்து வந்திருக்கு.
அவ்வளோதான், சூப்பரான pillaiuarpattimothagam ரெடி ஆயிருச்சு. எத்தனை மணி நேரம் இருந்தாலுமே நல்ல சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.